நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களுள் வித்தியாசமான அமைவிடம், கட்டமைப்பு, அது மட்டும் இல்லாமல் புராணம் நிறைந்த கோயில் தான் இந்த திருவித்துவக்கோடு அஞ்சு மூர்த்தி கோயில். வாங்க இந்த கோயிலை பற்றி பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ganesh raghav. இன்னைக்கு நம்ம kerala தேசத்தில் மலைநாட்டில் இருக்கோங்க. இன்னைக்கு ஒரு மலைநாட்டு திவ்ய தேச திருக்கோயிலுக்கு போக போகிறோம். திருவித்துவக்கோடு, Thirumittakode அப்படின்னு ஊருக்கு பேர். உய்ய வந்த பெருமாள் திருக்கோயில். இந்த மலைநாட்டு திவ்ய தேசத்துல ஒரு திவ்ய தேசம். அஞ்சுமூர்த்தி கோயில்னும் இந்த கோயிலை சொல்றாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அழகான ஒரு திவ்ய தேச கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலோடைய முழு விவரங்கள், அந்த கோயிலோடைய கட்டமைப்பு, அந்த கோயிலோடைய அழகு, புராணம், அது அனைத்தும் இந்த காணொலியில் இருக்க போது வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம்.
வாவ், ஆற்றங்கரையில் அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான திவ்ய தேசம் Thirumittakode அஞ்சு மூர்த்தி. ஐந்து மூர்த்திகள் இந்த கோயிலில் இருக்காங்க. அதுதான் சிறப்பு, இந்த கோயிலோடைய சிறப்பு. நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். குலசேகர ஆழ்வார்னால மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திருக்கோயில். செமையாக இருக்குங்க. போகலாம் நம்ம. இந்த கோயிலை அஞ்சு மூர்த்தி கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நீங்கள் வந்த உடனே கோயில் என்ட்ரன்ஸ் உள்ளே வந்த உடனே விநாயகர், தட்சிணாமூர்த்தி ஒரு சன்னதியில் இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க. இங்கே நகுலன் சகாதேவன் பிரதிஷ்டை பண்ண விஷ்ணு இங்கே இருக்கார். இது வந்து தர்மன் அவர் பிரதிஷ்டை செய்த விஷ்ணு இங்கே இருக்கார். அதுக்கப்புறமா அங்கே பின்னாடி தெரிகிற அந்த இதுவில் இருக்கிறவர் வந்து அர்ஜுனன் பிரதிஷ்டை செய்த உய்ய வந்த பெருமாள், அவர் தான் மூலவர், அவர் தான் பாசுரம் பெற்றவர். அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி வந்து காஷி விஸ்வநாதர். மொத்தம் எவ்வளோ ஆச்சு? நாலு ஆச்சா. பீமன் பிரதிஷ்டை செய்த விஷ்ணு வந்து கோயிலுக்கு அந்த பக்கம் பின்னாடி இருக்கார். இது இதனால தான் இந்த கோயில் வந்து அஞ்சுமூர்த்தி கோயில் அப்படின்னு பேர் வந்திருக்கு. ரொம்ப பழமையான ஒரு கோயிலுங்க. இப்படி தாங்க கோயில் உள்ளே போகணும். இங்கே பாருங்க, இந்த இது தாண்டி அப்படி தாண்டி தான் போகணும். போன உடனே சிவன் சன்னதி, அதுக்கப்புறம் வந்து பெருமாள் சன்னதி பின்னாடி. பழமையான அற்புதமான ஒரு கோயிலுங்க இந்த கோயில். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு கோயில். அப்படியே காற்று சும்மா ஜம்முன்னு அடிச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஆற்றங்கரையில் இருக்கிற ஒரு அழகான கோயில் இந்த கோயில். காசி விஸ்வநாதர் சன்னதி இங்கே இருக்குங்க. இது காசி விஸ்வநாதர் சன்னதி. ஓவியங்கள்லாம் அற்புதம்.
இங்கே தாங்க உய்ய வந்த பெருமாள் இருக்கார். அர்ஜுனன் பிரதிஷ்டை செய்த பெருமாள். இங்கே பாருங்கள், பெயிண்டிங்லாம் பாருங்கள், அற்புதமான பெயிண்டிங், வுட் கார்விங் இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சுவாமி விமானம். இங்கே முன்னாடி வந்து காசி விஸ்வநாதர், இங்கே உய்ய வந்த பெருமாள், திவ்யதேச பெருமாள். இது ஒரு திவ்யதேச கோயில். ஒரு திவ்யதேச கோயில் எவ்வளோ பழமையாக, ஒரு ஆத்தென்டிக்காக செமையாக இருக்குது. குலசேகர ஆழ்வார்னால மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோயில். இங்கே இருக்கிற சிவன் பெருமானும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ரெண்டு புராணங்கள் இருக்குது. காசியிலேருந்து இங்கே வந்தவர் காசி விஸ்வநாதரே வந்து அவருடைய பக்தருக்காக இங்கே வந்துட்டார், அவர் கூட கூடையில் மறைஞ்சு அப்படின்னு ஒன்று. பரசுராமர்னால இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டவர்னு ரெண்டு இதுவும் இருக்குது. இந்த சன்னதியில் இருக்கிறவர் தாங்க பீமன் பிரதிஷ்டை செய்த விஷ்ணு இங்கே இருக்காரு.
திருவித்துவக்கோடு, Thirumittakode அப்படின்னும் அழைக்கிறாங்க. அஞ்சு மூர்த்தி கோயில் அப்படின்னு இந்த கோயிலுக்கு பேர் இருக்குங்க. ஏன்னா இங்கே அஞ்சு சுவாமிகள் இருக்காங்க. அதில் நான்கு பேர் விஷ்ணு. விஷ்ணு யாருனால பிரதிஷ்டை செய்யப்பட்டவர்கள்னா பஞ்ச பாண்டவர்கள். நகுலன் சகாதேவன் சேர்ந்து ஒரு மூர்த்தி, பீமன் ஒரு மூர்த்தி, தர்மன் ஒரு மூர்த்தி, அர்ஜுனனுடைய அந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட விஷ்ணு தான் இங்கே மூலவராக இருக்காருங்க. அதன் பிறகு அவங்களுக்கு முன்னாடி, அதாவது அந்த மூலவருக்கு முன்னாடி காசி விஸ்வநாதர் சன்னதி ஒன்று இருக்கு. இந்த காசி விஸ்வநாதர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற ஒரு அழகான கோயிலுங்க. பாரத புழா அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஆறு, நீலா அப்படின்னும் இந்த ஆற்றை அழைக்கிறாங்க. இந்த ஆறு கேரளத்தில் பாயிற ரெண்டாவது பெரிய நதிங்க. இந்த ஆற்றங்கரையில் அற்புதமாக இந்த கோயில் அமைந்திருக்கு. இங்கேருந்து ஒரு முனிவர் வந்து காசிக்கு போயிருக்காரு. காசியில் போய் விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு அங்கே நீண்ட நாள் தங்கி இருந்து அங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருங்க. அவருக்கு அவங்க தாயார் உடல் நலம் குன்றி இருக்காங்கன்ற செய்தி வருது. அதனால் அந்த முனிவர் மீண்டும் இங்கே திரும்பி வராரு. இந்த சமயத்தில் காசி விஸ்வநாதரும் இந்த முனிவருடைய கூடையில் ஏறிக்கிட்டாராங்க. ஏன்னா அவ்வளோ அவருடைய பக்திக்கு மெய் மறந்து போனார் விஸ்வநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு இந்த முனிவர் இந்த கோயிலுக்கு வந்து இங்கே இருந்த பலிபீடத்துக்கு மேலே அந்த கூடையை வச்சிருக்காரு. இந்த இடம் சுவாமிக்கு ஆற்றங்கரை ஓரமாக இருக்கவே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இந்த இடத்துல அந்த பலிபீடம் வெடித்து ஒரு சுயம்பு மூர்த்தியாக, சுயம்பு லிங்கமாக இங்கே காசி விஸ்வநாதர் வந்திருக்காருங்க. அங்கே கட்டப்பட்ட கோயில் இங்கே காசி விஸ்வநாதர் கோயில். மொத்தமாக அஞ்சு மூர்த்திகள் இந்த கோயிலில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கோயில் ஆற்றங்கரையில் திவ்ய தேசமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானும் அந்த கோயிலில் இருக்கார்.
இன்னும் சொல்லணும்னா இன்னொரு புராணம் ஒன்று இருக்குது. இப்போது Kerala தேசமே வந்து பார்த்திங்கன்னா பரசுராமர்னால கட்டமைக்கப்பட்ட தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேசத்தில் நூற்றி எட்டு சிவாலயங்கள், நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் அதில் அவர் பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. அதில் இந்த சிவலிங்கமும் ஒன்று அப்படின்னு இன்னொரு புராண நம்பிக்கையும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பம்சம் மிக்க ஒரு கோயில் இந்த கோயில். குலசேகர ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோயில். குலசேகர ஆழ்வார் தமிழில் இந்த பெருமாளை பற்றி பாடியிருக்காரு. உய்ய வந்த பெருமாள் திருவித்துவக்கோடு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, அஞ்சு மூர்த்தி திருக்கோயில், உய்ய வந்த பெருமாள் கோயில், காசி விஸ்வநாதர்னு ஒரு வித்தியாசமான ஒரு திருக்கோயில். இங்கே பஞ்ச பாண்டவர்கள் அவங்க வணங்கிய விஷ்ணு மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சிவபெருமானும் இந்த கோயிலில் இருக்காரு. குலசேகர ஆழ்வார்னால மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திருக்கோயில். மலைநாட்டு திவ்ய தேசத்துல ஒரு திவ்ய தேசம். ரொம்ப அழகா ரம்மியமா இருக்கிற ஒரு கோயில். பாருங்க, ஆறு ஆறுக்கு பக்கத்துலேயே இந்த கோயில். நிறைய நீங்க இங்க அந்த கொக்கு, நாரை அந்த மாதிரியான பறவைகள் கூட இங்க பார்க்கலாம். ரொம்ப ரம்மியமா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் இங்க வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயில். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த கோயில் பற்றியான முழு விவரங்கள், நீங்களே இந்த கோயிலுக்கு வந்த மாதிரியான உணர்வு இந்த வீடியோ உங்களுக்கு தந்திருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் இங்கே இப்போ முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.